தெரியும், நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம்னா நாங்கள் இந்தியன் ஆர்மி சைட்லேருந்து வந்திருக்கிற இன்ஜினியர்ஸ், ஸ்ட்ரைக் ஒன் சாப்பர்ஸ். தென் கிளிநொச்சியிலேருந்து mullaithivu க்கு போகிற ஏ தேர்ட்டி ஃபைவ் ரோட்டில் லெவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒன்று பிரிட்ஜ் உடஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி நாங்கள் வேரியஸ் இடத்துல வேரியஸ் பிளேஸில் நாங்கள் ரெக்கி பண்ணோம். இதில் ப்ரைமரியாக ரெக்கி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோம். பட் ப்ரைமரியாக இந்த இது வெரி இந்த ரோடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோடு இருந்ததுனால இந்த பிரிட்ஜை வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக போட்டு கொடுக்க சொன்னாங்க. மேக்ஸிமம் நாங்கள் எங்களால் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் இந்த பிரிட்ஜை கன்டினியூ பண்ணி கொடுப்போம். இந்த பிரிட்ஜ் உடஞ்சதுனால நிறைய கனெக்டிவிட்டி போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. பப்ளிக் கிட்ட நாங்கள் கேட்டப்ப கூட அதனால நிறைய ten ten to fifteen kilometre சுற்றி போகிற மாதிரி இருக்குது, நிறைய ட்ரக் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் மூவ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நாங்கள் இதை பூர்த்தி பண்ணி கொடுப்போம், இலங்கை மக்களுக்காக பூர்த்தி பண்ணி கொடுப்போம்னு நம்புகிறோம்.
பரந்தன் mullaithivu ஏ முப்பத்தைந்து வீதியின் பதினோராவது கிலோமீட்டரில் உள்ள பாலமானது கிளிநொச்சி மாவட்டத்தின் வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்திய இராணுவத்தினரின் பங்களிப்புடன் இலங்கை இராணுவம் வீதி அபிவிருத்தி அதிகார சபை இணைந்து புனரமைப்பு பணியில் நேற்றைய தினம் இரண்டாவது நாளாக ஈடுபட்ட நிலையில் யாழ் இந்திய துணை தூதுவர் சாய்முரளி உள்ளிட்ட குழுவினர் பார்வையிட்டு இந்திய இராணுவத்தினருடன் கலந்துரையாடினர். கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பிரதம பொறியியலாளர், கிளிநொச்சி இராணுவ உயர் அதிகாரிகள், கடற்றொழில் அமைச்சின் செயலாளர் மருங்கன் மோகன் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ் இந்திய துணை தூதுவர் சாய்முரளி அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
ஆபரேஷன் சாகர் பந்து அல்லது சாகர் பந்து நடவடிக்கை என்ற தலைப்பின் கீழ் இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களின் அண்டைய நாடுகளுக்கான முன்னுரிமை என்ற கொள்கையின் அடிப்படையில் இலங்கையில் தித்வா சூறாவளியின் பிறகு பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. உங்களுக்கு தெரியும், இருபத்தெட்டு நவம்பர் அன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் இதுவரை அறுபது டன்னுக்கும் மேலான உதவி பொருட்கள் இரண்டு கப்பல் ஊடாக முதலாவது கட்டமாக கொழும்பு துறைமுகத்திற்கும் இன்னொரு கப்பல் திருகோணமலை துறைமுகத்துக்கும் வந்து அடைந்தது. நேற்றைய தினம் தமிழ்நாடு மாநில அரசின் சார்பாகவும் தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் மேலும் இன்னொரு பகுதி உதவி பொருட்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றன. முன்னூறு டன்கள் கொழும்பு துறைமுக முகத்திற்கும் எழுநூறு டன்கள் நேற்று திருகோணமலைக்கும் வந்து அங்கிருந்து பாதிக்கப்பட்ட பல்வேறு பிரதேசங்கள் இலங்கையின் பல்வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன.
இந்த நடவடிக்கையின் கீழ் வெறுமனே உதவிப் பொருட்கள், மனிதாபிமான உதவிகள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் பல்வேறு துறைகளின் நிபுணர்கள், குறிப்பாக தேடல் மீட்பு சம்பந்தமான நடவடிக்கைகள், சுகாதார ஒத்துழைப்பு, உடனடி சிகிச்சைக்கான ஒத்துழைப்புகள், அதே நேரம் உள்கட்டமைப்பு சம்பந்தமான நிவாரணங்கள், சாலைகள், பாலங்கள் போன்ற உள்கட்டமைப்பின் புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகளும் முன் எடுத்துக்கின்றார்கள். அந்த வகையில் இங்கு ஏ தேர்ட்டி ஃபைவ் பாதையில் பரந்தன் mullaithivu இணைக்கும் இந்த பகுதியில் சில புனரமைப்பு புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் இந்தியன் இந்திய ஆர்மியின் இன்ஜினியர் குழு வந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நேரடியாக காண இன்று வந்திருக்கின்றோம். இது மிக விரைவில் மக்களுக்கும் வழங்கப்படும் என நம்புகிறேன். இது மட்டுமில்லாமல் குறிப்பா கிளிநொச்சி மாவட்டத்திலும் வடக்கு மாகாணத்திலும் பல்வேறு உதவிகளும் புனரமைப்பு திட்டங்களும் வேலைகளும் தொடரும். இந்த ஆபரேஷன் சாகர் பந்து என்பது தொடர்ந்து பல்வேறு விதமான உதவிகள் இந்திய மக்களின் சார்பாக இலங்கை நாட்டு மக்களுக்கு வழங்குவதில் உறுதியாக இருக்கின்றோம். நன்றி.
Got inducted on second of uh, December, in which uh, we inducted engineers Bailey Bridge sets, including the Parafield Hospital. The Indian Army engineers did the recce of many uh, bridging sites. One of them is here we, uh, where we are standing today, which is connecting the no- northern province. It is uh, one of the most vital highways of the northern province. So uh, we have completed the recce. Our stores are here and uh, are with the team of four four forty, four officers, four J and forty other ranks. And we are going to construct the Bailey Bridge over here, which is going to provide the dual carriageway, that is the two-way road space to the people of Sri Lanka, which is going to substantially enhance the vital uh, lines of communication which are there, that are going to reconnect uh, right now with the districts which are in the northern part of the country, which are uh, remaining disconnected till now. Uh, we'll be able to do that. Uh, we are on it and we'll complete that soon.